அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யார் நல்ல பெண்மணி என்று இந்த வீடியோவிலே பார்ப்போம். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 5090வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு நோக்கங்களுக்காக ஒரு பெண் மணமுடிக்கப்படுகின்றாள். முதலாவது அவளுடைய செல்வத்திற்காக, இரண்டாவது அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, மூன்றாவது அவளுடைய அழகிற்காக, நான்காவது அவளுடைய மார்க்க நல்லொழுக்கத்திற்காக. எனவே மார்க்க நல்லொழுக்கம் உடைய பெண்ணை திருமணம் செய்து வெற்றி அடைந்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே மார்க்கத்திலே ஈடுபாடு உள்ள பெண்மணிகள் நல்ல இறை நம்பிக்கை கொண்ட பெண்மணிகள், அவர்கள்தான் நல்ல பெண்மணிகள் என்பதை புரிந்து கொண்டு நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இது போன்ற ஏராளமான செய்திகளை ஹதீஸின் அடிப்படையில் தெரிந்து கொள்ள தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.